Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
எத்தியோப்பியாவின் புதிய திருப்பீட தூதருக்கு வரவேற்பு. திருத்தந்தையின் பிரதிநிதியாகவும் திருப்பீடம் மற்றும் தலத்திரு அவைகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்தும் பணியில் என்னை அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றேன். பேராயர் பிராயன் நகோசி உதாய்வே. புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏப்ரல் பன்னிரண்டு அன்று மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் எத்தியோப்பாவின் புதிய திருப்பீட தூதராக நியமிக்கப்பட்ட பேராயர் பிராயன் நகோசி உதாய்வே அவர்களை அடிஸ் அபபா இல் உள்ள திருப்பீட தூதரகத்தில் எத்தியோப்பாவின் தலத்திரு அவை தலைவர்கள், தூதரக உறுப்பினர்கள், அருள்பணியாளர்கள், இருபால் துறவியர் மற்றும் பொதுநிலை விசுவாசிகள் என பலரும் அன்புடன் வரவேற்றனர். நைஜீரியாவின் ஓஆர்எல்யூ மறைமாவட்டத்தைச் சேர்ந்த பேராயர் உதாய்வே அவர்கள் இதற்கு முன்னர் இலங்கையின் திருப்பீட தூதராக பணியாற்றியதுடன் திருப்பீடத்தின் தூதரக பணிகளில் முப்பது ஆண்டுகள் அனுபவம் பெற்றவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு மே இரண்டாம் தேதியன்று அருள்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்ட பேராயர் உதாய்வே அவர்கள் உரோமையில் தனது மேற்கல்வியை முடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜூலை முதல் தேதியன்று திருஅவையின் தூதராக பணிகளில் சேர்ந்தார். Zimbabwe, Ivory Coast, Haiti, Thailand மற்றும் இங்கிலாந்து போன்ற இடங்களில் பணியாற்றியுள்ளார். மேலும் பேராயர் உதாய்வே அவர்கள் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்திரண்டாம் தேதியன்று திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களால் இத்தாலியிலுள்ள சர்தினியாவின் சுவலி அண்ட் பட்டம்சார் பேராயராகவும் திருப்பீட தூதராகவும் நியமிக்கப்பட்ட அதே ஆண்டு ஏப்ரல் இருபத்தேழு அன்று கர்தினால் டாசிசியோ பட்டோனே அவர்களால் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். பின்பு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் பதிமூன்று முதல் எத்தியோப்பியா தூதராக நியமிக்கப்படும் வரை இலங்கையின் திருப்பீட தூதராக பணியாற்றினார். அடிஸ் அபபா இல் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் எத்தியோப்பிய தூதரகச் செயலர் பேரரு திரு கேட்டரன் அவர்கள் பேராயர் உதாய்வே அவர்களை மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். வரவேற்பு நிகழ்வில் உரையாற்றிய பேராயர் உதாய்வே அவர்கள் எத்தியோப்பியாவின் வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் பல ஆப்பிரிக்க நாடுகளின் மையமாக எத்தியோப்பியா திகழ்வதையும் எடுத்துரைத்தார். மேலும் எத்தியோப்பிய திருப்பீட தூதர் பணிக்கான இந்தச் செயல்முறை மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் தொடங்கப்பட்டு தற்போதைய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் நிறைவு செய்யப்பட்டுள்ளது என்று தனது பணி நியமனத்தின் தனித்துவத்தை பேராயர் உதாய்வே அவர்கள் தனது உரையில் சுட்டிக்காட்டினார். இந்நியமனத்தின் வழியாக திருத்தந்தையின் பிரதிநிதியாக திருப்பீடம் மற்றும் தலத்திரு அவைகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்தும் பணியில் தன்னை அர்ப்பணிக்க தயாராக இருப்பதாக கூறினார் பேராயர் உதாய்வே.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.